சொல்லியிருக்கோம். சாய்பாபாவின் வாழ்க்கை மற்றும் ஐந்து மொழிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி சு சின்ன ஒரு இன்ட்ரோவோட தொடங்குவோம். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சாய் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த வீடியோவில் திருப்பி நான் சொல்கிறேன், நான் திருப்பி சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாய்பாபா சொன்ன வாழ்க்கை மாற்றும் ஐந்து மொழிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகிறது வாழ்க்கை மாற்றக்கூடிய சாய்பாபா அவர்களின் ஐந்து முக்கியமான நெறிமுறைகள் மற்றும் வாழ்க்கை பாடங்கள் பற்றி. இவை உங்கள் மனதையும் வாழ்க்கையையும் சக்தி வாய்ந்த மாற்றங்களை கொண்டு வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மறக்காமல் புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம பெல் பட்டனை ஆல் என்றதில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கும் கதை சொல்கிற தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிற கதை தெரியலாம். தெரிஞ்சவங்க இந்த வீடியோ பார்க்க வேணாம், ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது முதல் பாடம். ஆறு பாடம் இருக்குது. அதை பாடம் வாரியாக பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்ம டைட்டிலில் கொடுத்துருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி ஃபஸ்ட்டு பாடமாக நம்ம பார்க்க போகிறது நம்பிக்கை, சகிப்புத்தன்மை. அதாவது பாபா பொறுத்தவரையும் நம்பிக்கையும் இருக்கும், சகிப்புத்தன்மைன்றது பாபாவுக்கு இருக்கவே இருக்காது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்பிக்கை, சகிப்புத்தன்மை, அதாவது ஃபெய்த் அண்ட் பேஷன்ஸ், சரிங்களா? சாய்பாபா சொல்லும் முதல் பாடம் நம்பிக்கையை வை, பொறுமையா இரு. இதுவரையும் நான் சொன்ன லைவ்ல எல்லாத்துலேயுமே நம்பிக்கையா இருங்க, பொறுமையா இருங்க, பாபா நம்மளை கைவிட மாட்டாரு அப்படிங்கிறத தான் நான் இதுவரையும் போட்ட லைவ்ல ஒரு ஒரு தடவையும் சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் இந்த வீடியோலையும் இந்த லைவ்லையும் நான் தான் சொல்கிறேன். நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா உடனே பாபாட்ட போய், பாபா இந்த மாதிரி எங்களுக்கு பிரச்சனை வருது, இதை வந்து நீங்கள் தான் காப்பாற்றணும், இந்த மாதிரி எனக்கு ரொம்ப மன உளைச்சல், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாபாட்ட சொல்லிட்டோன்னா, அதாவது ஒரு விஷயம் சொல்கிறேன், டெய்லி சொல்கிற லைவ்ல தான், எப்பயும் சொல்கிற லைவ்ல இந்த லைவ்லையும் சொல்லிடுறேன். அதாவது இப்போ பாபாட்ட கஷ்டம் வருது அப்படின்னா, ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னா உடனே தீர்த்து வச்சிருவாரு. ஒரு ரொம்ப பெரிய பிரச்சனை, ஒரு கடனோ இல்லை தீர்க்க முடியாத ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கொஞ்சம் தாமதமாகுமே தவிர, ஆனால் அது வந்து நின்றுமான்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா பாபா வந்து ஒரு சர்வமும் சர்வமும் படைத்தவர், சரிங்களா? அதனால பாபா வந்து பிரச்சனையை தீர்த்துருவார். சின்ன பிரச்சனையா இருந்தா ஒரு ரெண்டு மூணு நாள்ல தீர்வு வந்துடும். ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தா தாமதமா தான் ஆகும். அதுக்குன்னு பாபாவை நம்ம குறையும் சொல்லக்கூடாது, அதுவும் சொல்லவும் முடியாது, சரிங்களா? ஆஹ் இப்ப அதோட நம்பிக்கை சகிப்புத்தன்மையை பத்தி சொன்னோமா? சாய்பாபா சொல்லும் முதல் பாடம் நம்பி நம்பிக்கை, சகிப்புத்தன்மை, பொறுமையா இரு, சரிங்களா? உதாரணம், ஒருவன் வேலை இல்லாமல் தவித்தான். ஆனால் சாய்பாபாவின் வார்த்தைகளில் நம்பிக்கை வைத்து காத்தான். ஆறு மாதத்திற்கு பிறகு அவர் வாழ்க்கையில் பெரிய உயர்வை அடைந்தார். அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து வேலையே இல்லாம சும்மா இருக்காம பாபாவோட நாமத்தையே சொல்லிட்டு பாபா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாருன்ற நம்பிக்கையோட அவர் இருந்திருக்காரு. அதுக்கேத்த மாதிரி பாபா வந்து அவரோட வாழ்க்கையில வந்து ஆறு மாசத்துக்கு முன்னாடி, ஆறு மாசத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு வேலை கிடைச்சி அவர் இப்ப வந்து ஒரு நல்ல பதவியிலையும் நல்ல அந்தஸ்துலையும் எல்லாரும் மதிக்கிற அளவுக்கு இருக்காருன்றதுதான் இந்த ஃபர்ஸ்ட் லெசன்ல சொல்றாங்க. இப்போ நம்ம ரெண்டாவது பாடம் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அப்பதான் நம்ம நான் எதை பத்தி சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும், சரிங்களா? பிறர் உதவிக்காக இரு, அதாவது பி ஆஃப் சர்வீஸ். அதாவது நம்மளோட உதவியை மட்டும் நம்ம செஞ்சுக்க கூடாது, அடுத்தவங்களோட உதவியும் ஆஹ் அடுத்தவங்களோட உதவியும் ஹெல்ப் பண்ணணும், செய்யணும், சரிங்களா? நம்ம நம்ம வந்து நம்ம வேலையை மட்டும் பார்க்கக்கூடாது. அடுத்தவங்க இப்ப பெரியவங்களா இருக்கட்டும், இல்லை நம்மளோட வயசுல இருக்கிறவங்க மூத்தவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே என்ன வேணும் ஏது வேணும்ன்றத நம்ம கேட்டு செய்யணும். அதுதான் எல்லாருக்கும் நல்லது. ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயும் பெரியவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு தண்ணி கேட்கறாங்கன்னா தண்ணி எடுத்து கொடுக்கணும். சகிப்புத்தன்மையே இருக்கக்கூடாது. இதோ செய்யறேன் அந்த மாதிரி சொன்னா அவங்களுக்கும் ஒரு ஆசை வரும், சரிங்களா? அதுக்காக தான் சொல்றேன். இப்ப வந்து பிறர் உதவிக்காக இரு, அதாவது அடுத்தவங்களோட உதவிக்காக மட்டும்தான் இருக்கணும்ன்றது இல்லை, ரெண்டுமே செய்யலாம். நம்மளுக்காக நம்ம நம்மளுக்கே உதவி உதவி செஞ்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம பெரியவங்களுக்கு உதவி செய்யணும். அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, பெரியவங்களுக்கு எவ்வளவு உதவி செஞ்சாலும் கோடி புண்ணியம் கிடைச்சாலும் அது எவ்வளவோ மேலானது. அதே மாதிரிதான் பெரியவங்களை நம்மள பெரியவங்களுக்கு செய்த உதவியெல்லாம் நம்மளுக்கு பிற்காலத்துல நம்மளுக்கு இன்னொருத்தவங்க செய்வாங்கன்ற நம்பிக்கையில நம்ம வந்து அந்த உதவியை வந்து செய்யணும், சரிங்களா? சாய்பாபா எப்போதும் சொல்வது பிறர் உதவிக்காக உன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கவும். இதுதான் கவனிக்கணும். ஏன்னா பாபா வந்து நம்ம வாழ்க்கையை மட்டும் சொல்ல, பாபாவே சொல்லியிருக்காரு, அடுத்தவங்க வாழ்க்கைக்காக நம்மளோட வாழ்க்கையை தியாகம் செய்யலாம், அர்ப்பணிக்கலாம், அதாவது சமர்ப்பணம் செய்யலாம் அப்படிங்கிறதான் பாபா சொல்லியிருக்காரு.
நாம் செய்யும் ஒவ்வொரு சிறிய உதவியும் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பூஜையாக இருக்கும். அதாவது இப்போ வியாழக்கிழமைனா ஒரு சில பேர் பாபா கும்பிடுறீங்க, ஒரு சில பேர் என்ன சாமியை வேணாலும் கும்பிடுங்க, நான் வேணான்னே சொல்லலை. ஆனா பாபா என்ன சொல்றாருன்னா, நாம் செய்யும் ஒவ்வொரு சிறிய உதவியும், இப்போ நம்ம இப்போ ரோட்ல இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு சாப்பாடு வாங்கி தரோம் அப்படின்னா அது வந்து கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பூஜையாக இருக்கும். அதாவது நம்ம ஒரு வேலை செய்யறோம்னா அது கடவுளுக்கு ஈடா, கடவுளுக்கு நம்ம சமர்ப்பணமா செய்யறது வந்து அது கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பூஜையா தான் இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த ரெண்டாவது பாடத்துல சொல்றாரு பாபா. சரிங்களா? இப்ப நம்ம மூணாவது பாடத்தை பார்க்க போறோம். வாங்க. எதையும் விடாதே. அதாவது நம்மளுக்கு கிடைச்சதை வந்து நம்ம விடவே கூடாது. வாய்ப்புன்றது ஒரு தடவை தான் வரும். அதை நம்ம எவ்வளவு சாதகமா, நம்மளுக்கு சாதகமா எவ்வளவு பயன்படுத்திக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கும் நல்லது, இருக்கிறவங்களுக்கும் நல்லது. ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, லைஃப்ல ஒரு தடவை தான் நம்மளுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை நம்ம நம்மளோட திறமையால எப்படி நம்ம பயன்படுத்திக்க முடியுன்றதை தான் நம்ம பார்க்கணுமே தவிர அந்த வாய்ப்பை மட்டும் நம்ம எப்பொழுதும் தவற விடவே கூடாது. அதை தான் பாபா இந்த மூணாவது பாடத்துல சொல்றாரு. எதையும் விடாதே. சாய்பாபா வாழ்க்கை முழுவதும் போராடியவர். ஆமா, அது வேணா கரெக்டு தான். ஏன்னா சாய்பாபா வந்து எல்லாரோட வாழ்க்கையிலையும் சரி, அவரோட வாழ்க்கையிலே அவர் போராடி எவ்வளவு தூரம் வீழ முடியுமோ வீழ்ந்து திருப்பி எந்திரிச்சு வந்தவர் தான் சாய்பாபா. சரிங்களா? அவர் எதையும் விடாமல் மக்கள் நலனுக்காக உயிர் முழுவதும் ஈடுபட்டார். அதாவது அவர் வந்து நம்மளோட நலனுக்குன்னு இல்லை, அவரு இறக்குற முன்னாடி வரையும் மக்களோட நலனுக்காக மட்டும்தான் அவர் பாடுபட்டுக்கிட்டே இருந்தாரே தவிர அவரோட இதுக்காகவோ இதுக்காகவும் பயன்படல. ஏன்னா மக்களோட உயிர், ஒவ்வொரு உயிரும் போச்சுன்னா அதுக்கான பின்விளைவுகள் எவ்வளவோ இருக்கும். அதனாலதான் பாபா சொல்லியிருக்காரு, அவர் எதையும் விடாமல் மக்கள் நலனுக்காக உயிர் முழுவதும் ஈடுபட்டார். அதாவது மக்களுக்காக மட்டும்தான் அவரோட எல்லாரோட உயிரையும் பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் பாபாவுக்கு இருக்கு. அதே மாதிரி மக்களோட நான் உயிரை பாதுகாக்கிறது தான் பாபாவோட சேவை, வேலை எல்லாமே அப்படிதான் சொல்றாங்க. நாம் தோல்வி அடைந்தாலும் அதை நம்பிக்கையுடன் எதிர்கொள்வதுதான் உண்மையான வெற்றி. கரெக்ட். நம்ம இப்போ ஆஹ் எப்படி சொல்லலாம், நம்ம இப்போ ஒரு போட்டி, ஒரு கிரிக்கெட் போட்டின்னு வச்சுங்க. ஒரு கிரிக்கெட் போட்டியில நம்ம தோக்குறோம் அப்படின்னா அந்த தோல்வியிலேருந்து எப்படி மீண்டு வரணும், அதை நம்பிக்கையா இருந்து எதிர்கொள்வதுதான் உண்மையான வெற்றி. ஆமா, நான் தோத்துட்டேன், இந்த இந்த தடவை தோத்தா என்ன, அடுத்த தடவை நான் ஜெயிச்சு காமிக்கிறேன்ற சொல்ற நம்பிக்கை தான் உண்மையான வெற்றிக்கு அடையாளன்றதையும் பாபா சொல்றாரு. சரிங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது Lesson number four, நாலாவது பாடம் பார்க்க போறோம். ஆன்மீகம் தியானம். அதாவது ஒரு சில பேருக்கு ஆன்மீகம்னா ரொம்ப இஷ்டம், தியானம் செய்யணும்னா அதுவும் ரொம்ப இஷ்டம்தான், ரெண்டுமே இஷ்டம்தான். ஸ்பிரிச்சுவல் மெடிடேஷன், மெடிடேஷன் மீன்ஸ் தியானம். அது சாய்பாபா நமக்கு சொல்வது, நான் உங்களுக்கு உங்களுக்குள் இருக்கிறேன். அதாவது பாபா நம்மளுக்குள்ளேயே இருக்காரு, நான் உங்களுக்குள் இருக்கிறேன், நான் சொல்வது உங்கள் உள்ளத்திலேயே தேடுங்கள். அதாவது பாபா நம்மளுக்குள்ளதான் இருக்காரு. அதை வந்து நம்மளோட ஆழ்ந்த சிந்தனை சிந்தனையுடனும் தியானத்துடனும் தேட சொல்றாரு. அதை தான் இதுல சொல்லிட்டு இருக்காங்க. தினமும் பத்து நிமிடம், உங்களால எவ்வளவு நிமிஷம், ஆனா மேக்சிமம் பத்து நிமிஷம் பண்ணா கூட போதும். இதை கண்டிப்பா கேளுங்க, பாக்குறவங்க லைக் பண்ணிட்டு பாக்குறவங்க கரெக்டா கேளுங்க, இது உண்மையான விஷயம்தான். தினமும் பத்து நிமிடம் சாய்பாபா மீது தியானம் செய்யுங்கள். அதாவது தினமும் பத்து நிமிஷம் சா பூஜை ரூம்ல போய் உக்காந்து கையை குப்பி கண்ணை மூடிட்டு பாபாவோ இல்லை விநாயகரோ எந்த சாமி உங்க வீட்டுல இருக்கோ அந்த சாமிகிட்ட பத்து நிமிஷம் வேண்டுங்க. இந்த மாதிரி சாமி, இப்போ நம்ம ஒரு சில பேர் வீட்டுல பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனை எல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான சக்தியும் ஞானமும் எல்லாமே நம்மளுக்கு தேவை. அதனால நம்ம பாபாட்ட வேண்டுறது மேலான மேல். அதை தான் சொல்றாரு, தினமும் பத்து நிமிடம் சாய்பாபா மீது தியானம் செய்யுங்கள், உங்கள் வாழ்க்கையில் அமைதி மற்றும் தெளிவு பிறக்கும். அதாவது தினமும் பத்து நிமிஷம் சாய்பாவே சாய்பாபாவே நீங்க வேணுனீங்கன்னா, கண்ணை மூடிட்டு வேணும்னா சாய்பாபா கண்டிப்பா நம்ம கண்ணை மூடிட்டு வேண்டப்போ ஒரு ரூபத்துல வந்து நிப்பாரு. ஏன்னா சாய்பாபா கண்ணை மூடிட்டே இருக்கிறப்போ நம்ம சாய்பாபா சாய்பாபா சாய்பாபான்னு சொல்லிட்டே இருக்கிறப்போ சாய்பாபா உருவமோ இல்ல அவரை மாதிரி வேற யாரோ வந்து நிக்கிறது இதுவரை நடந்திருக்கிற ஒரு விஷயம்தான். அதனாலதான் பாபா சொல்றாரு, அமைதியும் கிடைக்கும், நம்மளோட பிரச்சனைக்கான தெளிவும் கிடைக்கும். அதுதான் தினமும் பத்து நிமிஷம் சாய்பாபாவை வேண்டுங்க, அமைதியும் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கான தீர்வும் கிடைக்கும். உங்களுக்கான என்ன வேலையோ இல்லை வேற ஏதாவது கஷ்டங்களோ துன்பங்களோ ஏதாவது இருந்துச்சுன்னா பாபாட்ட சொல்லுங்க, கண்டிப்பா பாபா அதை பார்த்து தீர்த்து வைப்பாரு. அதை தான் இப்போ வந்து நாலாவது பாடத்துல பார்த்தோம். இப்ப கடைசியா பார்க்க போறது அஞ்சாவது பாடம். பாடம் அஞ்சு, அனைவரும் ஒன்றே. ஆமா, எல்லா ஜாதி மதம் இனம் வேறுபாடு எல்லாத்தையும் கடந்து பாபா என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் ஒரே மனிதர்கள், நாம் வாழ்கிற எல்லா ஒரு எல்லா வாழ்க்கையும் ஒரே மாதிரி, சமுதாயம் என்றென்றும் ஒன்றுதான் அப்படின்றதான் பாபா சொல்றாரு. சாய்பாபா சொல்லும் இறுதி பாடம். இப்ப நம்ம பார்த்ததுல நாலு பாடம் ஓகேவா இருந்தாலும் அஞ்சாவது பாடம் மிக முக்கியம்.
சமஸ்தா லோ சமஸ்த லோகா சுகினோ பவந்து, அதாவது எல்லா உயிர்களும் நல்வாழ்வு பெற வேண்டும். இது வந்து முக்கியமா விநாயகர் கோவில்லையோ இல்லை எங்க வேணாலும் சொல்லியிருப்பாங்க, சமஸ்தா லோகா சுகினோ பவந்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது எதுக்கு சொல்றாங்கன்னா, எல்லா உயிரும், அதாவது எல்லா ஜீவராசிகளும் எல்லா உயிர்களும் எல்லா மனித ஆத்மாக்களும் நல்வாழ்வு பெற வேண்டும். மனிதனை மன மதம், இனம், மொழி பெயரில் பிரிக்க வேண்டாம். நாம் அனைவரும் ஒரே கடவுளின் பிள்ளைகள். கரெக்ட். ஏன்னா இப்போ வந்து நான் அதை சொல்லலை, ஆனா சொல்றேன். இப்போ வந்து எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒன்று நடக்கும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜாதி மதம் பிரச்சனை, இந்த மொழி பிரச்சனை. இப்போ நம்ம ஒரு நாட்டிலேருந்து வேற நாட்டுக்கு போறோம் அப்படின்னா அங்க போறதுக்கான மொழி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம தமிழ் பேசிட்டு அங்க அங்க வந்து ஆஹ் ஹிந்தி பேசுறாங்கன்னா நம்மளுக்கு ஹிந்தி தெரியாம அங்க போய் நின்னோம்னா அப்புறம் அவங்க என்ன பேசுறாங்கன்றதும் நம்மளுக்கு புரியாது, நம்ம என்ன பேசுறோன்றதும் ஹிந்திக்காரவங்களுக்கு புரியாது. அதனாலதான் சொல்றாரு, மனிதனை வந்து மதத்தின் மூலமாவோ மொழியின் மூலமாவோ இல்லை இனத்தின் மூலமாவோ பிரிக்க வேண்டாம். நாம் அனைவரும் ஒரே கடவுளின் பிள்ளைகள். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, நம்ம எல்லாரும் யாரோட பிள்ளைகள்ன்றத நீங்க கரெக்டா கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. கமெண்ட்ஸ்ல பார்க்கலாம். கமெண்ட்ஸ்ல யார் ஆன்சர் கரெக்டா சொல்றீங்கன்றத நான் கடைசியா சொல்றேன். ஆஹ் மனிதனை மதம், மொழி, இனத்தின் பெயரில் பிரிக்க வேண்டாம். நாம் அனைவரும் ஒரே கடவுளின் பிள்ளைகள். ஓகே, அது அது உண்மையான விஷயம்தான். ஏன்னா இது வந்து நம்ம ஜாதி மதம் பிரிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சண்டை தான் வருமே தவிர சுமூகமா எந்த பிரச்சனையும் தீராது. ஏன்னா ஜாதி மதம் இல்லாம ஒற்றுமையா இருந்தோம்னா வாழ்க்கை மென்மேலும் சிறப்படையும். அதை தான் சொல்ல முடியும். இப்போ வந்து நம்ம இறுதியா பார்க்க போறது வந்து இதோட ட்விஸ்ட், மிராக்கிள், கன்க்ளூஷன்ஸ். அதான் அதை தான் நம்ம கடைசியா பார்க்க போறோம். இந்த ஐந்து மொழிகளும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளி வீசும் வழிகாட்டியாக இருக்கும். அதாவது இந்த அஞ்சு மொழி, இப்ப நம்ம பார்த்த அஞ்சு பாடமும் உங்களோட வாழ்க்கையில வந்து ஒரு ஒளி, ஒரு புது ஒளி பிரகாசமாக வீசும், ஒரு நம்மளுக்கு துணைக்கோளா வழிகாட்டியா எல்லாமே இருக்குன்றதான் பாபா நம்மள்ட்ட சொல்றாரு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கேள்விகளுக்கான நேரம் மற்றும் பதிலளிப்பதற்கான நேரம் இது. இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பொத்துமணி ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய்.
Sundarasan Thiruvakkarasu, school முடிச்சிட்டியா தம்பி? ஆ முடிச்சிட்டேண்ணா, ஸ்கூல் முடிச்சிட்டேன். கவிதா வந்து ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் கவிதா. வேறு யாருக்காவது சந்தேகங்கள் இல்லை ஏதாவது கமெண்ட்ஸ் பண்ணணுன்னா பண்ணலாம். இந்த ஒரு ரெண்டு நிமிஷம் அதோட இந்த லைவை கட் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு எந்த மாதிரி டாபிக் ரிலேட்டிவாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வீடியோவோ இல்லை லைவோ, மோஸ்ட்லி நம்ம லைவ் போடுவோம். ஒரு வாரத்துக்கு ஒரு லைவ் இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு டாப்பிக்கை பற்றி ரிலேட்டிவாக தெரியலன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதாவது வீ பெரிய வீடியோவுக்கு கீழே கமெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக லைவுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். அதுக்கான ஸ்கிரிப்டெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கான எல்லா வசதியும் செஞ்சுட்டு லைவாகவே ஒரு பெருசாக லைவாகவே எல்லாருக்கும் சொல்லிடுறேன். அப்போ தான் எல்லாருக்குமான தீர்வுகள் எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் முடியுமோ அவ்வளோக்கு அளவு செஞ்சீங்கன்னா பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸும் உங்களுக்கு இருக்கும். வாழ்க்கையில ஒரு ஒளியும் வீசும், ஒரு புது சக்தியாகவும் திகழுன்றத நான் கரெக்டாக சொல்லிக்கிறேன். வேற யாராவது இன்னும் ரெண்டு பேர் பார்க்குறீங்க, அந்த ரெண்டு பேரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கமெண்ட்ஸ் பண்ணுறதுன்னா பண்ணலாம். ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். மூணு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்குலாம் ஒரு சக்தியாக இருக்கும் அப்படின்னா அது பாபாவோட அருளாக தான் இருக்கும். கண்டிப்பாக நான் இதுவரையும் நினச்சி கூட பார்க்கல, நம்ம பேசுறதுக்கு யார் அவ்வளோ லைக் பண்ண போகிறா, நம்ம பேசுறதே யாரும் பார்க்க மாட்டாங்கன்ற நினச்சிட்டு இருந்தேன். நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக தான் இந்த லைவையும் போட்டிருக்கு. நம்ம சேனலை எத்தனையோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி கரெக்டாக தெரியல, ஆனால் டூக்கே அடிச்சிட்டோம். ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழோ இல்லை நாற்பத்தி எட்டுலேயோ நிற்கிது. கூடிய சீக்கிரம் நம்ம மூவாயிரத்தையும் அடிச்சிருவோம். அந்த நம்பிக்கையை நம்ம சாய்பாபாவோட அருளால் உங்களிடமிருந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. அதை ஆளுன்றதில் பெல் பட்டனில் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தான் நம்ம அப்பப்போ லைவ் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தோன்னா அதை வந்து நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு அடியார்களும் ஒரு ஒரு பக்தர்களும் வந்து பாபாவோட அருளையும் ஆசையையும் பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கடைசியாக இதோட ஒரு மந்திரத்தோட முடிச்சுக்கலாம்.
Om Sairam, Sri Sairam, Jai Sairam, Jai Jai Sairam. நன்றி, வணக்கம். இதை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டு பேர் ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு ஏதாவது சந்தேகம், ஏதாவது கமெண்ட்ஸ் பண்ணணும்னா பண்ணலாம். இல்லைன்னா இந்த லைவை இதோட முடிச்சுக்கலாம். ஸ்கூல் முடிச்சுட்டேன். இப்போ வந்து எனக்கு காலேஜ்லேயும் சீட்டு கிடச்சிருச்சு. திருச்சியில் சென்ட் ஜோசப் காலேஜில் தான் எனக்கு சீட்டு கிடச்சிருக்கு. காலேஜே கிடச்சிருச்சு. அதுவும் பாபாவோட அருளால் தான் எனக்கு இந்த விஷயமும் நடந்தது. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எனக்கு அந்த காலேஜுக்கான காலேஜுக்கான மிராக்களை வந்து நம்ம நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம். இப்போ மூணு பேர் பார்க்குறீங்க. மூணு பேருக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் பண்ணணும்னா பண்ணலாம், ஏதாவது டவுட்ஸ்னா கேட்கலாம். இல்லைன்னா இந்த லைவை இதோட முடிச்சுக்கலாம். இன்னும் ஒரு ஏழு நிமிஷத்தில் முடிச்சிருவோம். பக்தர்களே நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுக்கு வேற ஏதாவது வீடியோ லைவ் ஏதாவது தேவைன்னா மறக்காம ஒரு பெரிய வீடியோக்கு கீழே, லைவுக்கு கீழே கூட நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? இதோட லைவை முடிச்சுக்கலாம். மீண்டும் அடுத்த லைவ்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.